அடுத்தவரை பற்றி தப்பாக பேசுவது தப்பாக எண்ணுவது பொய் பேசுவது பொய்யை பரப்புவது போன்ற பொறுமையற்ற நிதானமற்ற ஒரு மூவிடத்திலே காணப்படாத ஒரு அநாகரிகமான பண்புகள் எப்போது நம்மிடத்திலேயே வந்துவிடக்கூடாது நாம் அல்லாஹுவை பற்றிய அச்சத்தோடு வாழ வேண்டும் பயபக்தியோடு வாழ வேண்டும் அந்த தக்குவாவை உருவாக்கி இருக்கிற ரமலானை நாம் கடந்து வந்திருக்கிறோம் அந்த தக்குவாவோடு வாழ்ந்தால் அல்லாவுடைய அன்பும் நேசமும் எனக்கு கிடைக்கும் அந்த இரையச்ச உணர்வு நான் தப்பு செய்யக்கூடாது பாவம் செய்யக்கூடாது அவதூறு செல்லக்கூடாது அடுத்தவரை தப்பாக கூடாது அடுத்தவரை பற்றி தப்பை பரப்ப கூடாது ஒருவரை பற்றிய தப்பை நான் அறிந்தால் அந்த தப்பை உரிய உரியவிடத்திலே தவறு சென்று சொல்லுவதுதான் என்னுடைய கடமையை தவிர அதை பரப்புவதல்ல என்னால் சொல்ல முடியாது